இன்றைக்கி ஆனந்திக்கும் முத்துக்கும் ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. அதாவது அருண் வந்து ஜெஃப்ரியை வின் பண்ண வச்சிருப்பார் இல்லையா, அதுக்கப்புறமா தான் இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அப்போ வந்துட்டு இப்போ முத்துக்குமரன் வந்துட்டு சொல்கிறாரு, அருண் வந்து வேணும்ட்டே தான் பண்ணான், நல்லாவே தெரியுது அவனுக்கு ஜெஃப்ரி தான் வின் பண்ணணும்னு தோணியிருக்கு, அதனால தான் அவன் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ வந்துட்டு ஆனந்தி கேட்குறாங்க, அப்போ அவன் முதல்ல சொல்லியிருக்கலாமே, நீ என்ன நம்பாத சிவா, நீ வேறு யாரையாவது நம்பிக்கோன்னு சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை அவன் அந்த மொமெண்ட்டில் எடுத்த முடிவு, அவன் ஜெஃப்ரியை வின் பண்ண வைக்கணும்னு நினச்சனால தான் அவன் வின் பண்ண வச்சிருக்கான், அல்லைன்னா அவன் பண்ணியிருக்க மாட்டான், அவன் ஜெஃப்ரி பொம்மை கிடச்சதுக்கப்புறம் அவன் கொஞ்சம் பொறுமையாக யோசிச்சு விளையாண்டுருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொல்கிறாரு. உடனே அப்போ ஆனந்தி கேட்குறாங்க, அப்போ எதுக்கு ஜாக்லின் எல்லாருமே நீ ரொம்ப பெரிய விஷயம் பண்ணிட்ட, மனிதாபிமானத்தோடு நடந்துக்கிட்ட அப்படி இப்படின்னு எல்லாருமே புகழ்கிறாங்க, உன்னை யார் இனிமேல் ஒஸ்ட் பெர்ஃபார்மராக சூஸ் பண்ணுவா அப்படின்லாம் எல்லாரும் சொன்னாங்க, ஸோ நான் ஏதாவது மிஸ் பண்ணிட்டேனோன்னு எனக்கு தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி சொல்கிறாங்க. அப்போது உடனே வந்துட்டு முத்துக்குமரன் சொல்கிறாரு, ஜாக்லினுக்கு வந்து ஜெஃப்ரி ஜெயிக்கணும், ஸோ ஜாக்லின் நினச்சது நடந்ததுனால ஜாக்லின் வந்துட்டு அருணை புகழ்கிறாங்க, அவங்க எல்லாரும் ஒருத்தர் வரணும்னு விரும்பியிருக்காங்க, அவர் வந்ததுனால அந்த சந்தோஷத்துலேயே அவங்க எல்லாரும் சேர்ந்து ஜெஃப்ரியை அருணை புகழ்கிறாங்களே தவிர மற்றபடி அருண் எதுவும் இதுவாக பண்ணலை. இப்போ உடனே வந்துட்டு மனிதாபிமானம் இல்லை, உடனே சொல்கிறாங்க மனிதாபிமானமாக நடந்துக்கிட்ட அப்படின்னு அருணை எல்லாரும் புகழ்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி சொல்கிறாங்க. உடனே அதுக்கு முத்துக்குமரன் சொல்கிறாரு, ஏன் ஜெஃப்ரியை காப்பாற்றினா மட்டும்தான் மனிதாபிமானமா, சிவா அப்போ என்ன தீண்டத்தகாதவரா, சிவா என்ன ஒரு ஒன்றுத்துக்குமே ஆகாதவரா, ஏன் அவருக்கு மட்டும் அவரை காப்பாற்றினா அது மனிதாபிமானமாக வராதா அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் ரொம்ப வேலிடான ஒரு பாயிண்ட் வைக்கிறாரு. அடுத்து ஆனந்தி கேட்குறாங்க, மஞ்சரியை எல்லாரும் ரொம்ப கார்னர் பண்ணுற மாதிரி இருக்கே, உங்களுக்கு அப்படி தோணலையா, எல்லாரும் சேர்ந்து எல்லா ஹவுஸ்மேட்ஸும் சேர்ந்து மஞ்சரி மேலே பாயிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி கேட்குறாங்க. அதுக்கு முத்துக்குமரன் சொல்கிறாரு, அந்த சுச்சுவேஷன் எல்லாம் மஞ்சரியாகவே உருவாக்கிக்கிட்டது, மற்றவங்க பேரில் குறை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. உடனே ஆனந்தி கேட்குறாங்க, இல்லையே மஞ்சரி பண்ணுறதுல ஒரு நியாயம் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுதே, அவங்க கேட்குறதெல்லாம் கொஞ்சம் நியாயமான விஷயங்கள் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. நியாயமாக இருக்குதா, ஆனால் அதை அவ ஒரு பொறுமையாக கேட்கணும், ரொம்ப டென்ஷன் ஆகுறா. இப்போ என்னன்னா ஒரு ரெண்டு பேத்துக்கு நடுவில் சண்டை வருதுன்னா அப்போ ஒரு 10 பேர் சைடில் வராங்கன்னா 10 பேர்த்துக்கிட்டையும் அவள் வார்த்தை விடுறா, 10 பேர்த்துக்கிட்டையும் அவள் எல்லாமே சொல்கிறா, பயங்கர சவுண்டாக சொல்கிறா அப்படின்னு உடனே வந்துட்டு ஆனந்தி கேட்குறாங்க, பட் தீபக்கும் இப்போ கேப்டனாக இருந்துட்டு மஞ்சரி கிட்ட பொறுமை இழந்து தானே பேசியிருக்காங்க, மற்றவங்க எல்லாரும் கூட தான் சத்யா எல்லாருமே தானே வாய் விட்டாங்க அப்படின்னு ஆனந்தி ரொம்ப நியாயமாக கேட்குறாங்க. உடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, அதெல்லாம் கூட்டத்தோடு பண்ணுறதில்ல, அது வெளியில் தெரியாதுல்ல, அது அவங்களோட கேம் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு இன்னும் ஒரு கொஞ்சம் வந்து மஞ்சரி மேலே கொஞ்சம் ஹார்ஷான கமெண்ட்ஸ் பாஸ் பண்ண மாதிரி தோணுச்சு. ஹார்ஷ்ன்னு சொல்ல முடியாது, பட் மஞ்சரி வந்து எல்லாமே தப்பு, மற்றவங்க எல்லாருமே கரெக்டுன்னு சொல்கிற அளவுக்கு எனக்கு பெருசாக தெரியலை. அவங்க வந்து பட்டருக்கு அப்படி ப்ரெட்டை நீட்டிகிட்டு இருக்கும்போது ஜாக்லின் பார்த்துட்டு ஃபேஸை காட்டுறாங்க, அது நம்மளால் ஈஸியாக வீடியோவில் பார்க்க முடியுது. அப்போ ஒருத்தருக்கு யாராக இருந்தாலுமே நம்ம ஒரு ஃபுட்டுக்காக நீட்டும் போது, இதே சாச்சனாக்கு சம்மந்தி கிடைக்கலன்னு தானே சாச்சனா அவ்வளோ பெரிய விஷயம் பண்ணாங்க. ஒரு மாதிரி திரும்ப திரும்ப 3வது வாட்டி 4வது வாட்டி கேட்கும் போதே அவங்களுக்கு முகம் சடைவாக இருக்குன்னா அப்போ மொதல் வாட்டி பட்டர் கேட்குற மஞ்சரிக்கு கஷ்டமாக இருக்காதா? ஸோ அதனால தானே அவங்களுக்கு அவ்வளோ கோவம் வந்துச்சு.
உடனே ஆனந்தி சொல்கிறாங்க, கிச்சன் டீம்லேயும் ரொம்ப இதுதான் பண்ணுறாங்க, எல்லாமே அவங்களுக்கு ஃபேவரட் பீப்புளுக்கு மட்டும் கொடுக்குறாங்க, ஃபேவரட் இல்லாதவங்களுக்கு கம்மியாக தான் கொடுக்குறாங்க. நான் அதை வந்து முத்துவும் ஒத்துக்கிறாரு, ஆமாம் அப்படி தான் பண்ணுறாங்க, தீபக் அண்ணனுக்கு வாரி வாரி வைக்கிறாங்க, அடுத்தாப்புல வரவங்களுக்கு இல்லை. அதுக்கப்புறம் என்னென்னா இன்றைக்கி மைனீஸ் கேட்கும்போது பவித்ரா கேட்கும்போது ஒன் சைடு இது கொடுத்துருக்காங்க, ஆனால் ஜெஃப்ரிக்கு வேணும்னு தனியாக எடுத்து வச்சுருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. ஸோ அது எல்லாமே ஒன்று ஒரு ஒரு டாப்பிக்காக டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அப்புறம் கடைசியில் என்ன சொல்ல வராங்கன்னா, இவங்க யாரும் ஒரு சொல்யூஷன் நம்ம சொன்னாலும் ஏற்றுக்கிற பக்குவத்தில் இல்லை, அவங்க எல்லாரும் ஏதோ நானே செய்கிறேன் செய்கிறேன்னு எல்லாத்தையுமே சொல்லி காட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி முத்து ரெண்டு பேருமே அதை பற்றி பேசுகிறாங்க. உடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, இதனால தான் நான் முடிவெடுத்துட்டேன், கிச்சன் டீமில் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்ச அப்புறம் நான் சாப்பிடணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே ஆனந்தியும் சொல்கிறாங்க, நானும் அதே முடிவை தான் எடுத்திருக்கேன், கிச்சன் டீமில் எல்லாரும் சாப்பிட்டு முடிக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடுவோம், அவங்க எதா கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை எங்களுக்கு கொடுன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க, நாங்கள் செஞ்சோம் செஞ்சோம் செஞ்சோன்னு சொல்லி காட்டுறாங்க. ஜாக்லின்லாம் அவ்வளோ சொன்னோன்னு முத்துக்குமரன் சொல்கிறார், ஜாக்லின்லாம் அவ்வளோ சவுண்டில் சொல்கிறாங்க, நாங்கள் தான் கஷ்டப்பட்டு சமைச்சோம் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மஞ்சரி கேட்டது வெறும் ஒரு பிரெட் தான், அதை அவங்க கொடுத்துருக்கலாம், இல்லை ஒரு அடுப்பு மட்டுமாவது அவங்க கொடுத்துருக்கலாம். அவங்க எதையுமே பண்ணலை, ஓவராக சவுண்டு போடுறாங்க, எதுக்கு அப்படி பண்ணுறாங்கன்னே தெரியல. எல்லாரும் தான் எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்கோம், பாத்ரூம் க்ளீனிங்லேருந்து பாத்திரம் கழுவுறதுலேருந்து வீடு க்ளீன் பண்ணுறது வரைக்கும் எல்லாமே நம்ம எல்லாருமே தான் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொல்கிறாரு. சொன்னோடனே ஆனந்தி அது கரெக்ட் தான், நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் டிஸ்கஷன் போயிட்டே இருக்கு. ஸோ அருண் வந்து வேணும்ட்டே பண்ணாருன்னு கேட்டப்போ எனக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஏன்னா முத்துக்குமரன் வந்து ஒரு கரெக்டாக அனாலிசிஸ் பண்ணுறவர். ஸோ முத்து வாயிலேருந்து அந்த வார்த்தை கேட்கும்போது அப்போ ஒருவேளை உண்மையிலேயே அருண் வேணும்னு தான் பண்ணியிருக்காரோ அப்படின்னு எனக்கு இப்போ தோணுது. நான் ஃபஸ்ட்டு அருண் அழுத்ததை பார்த்தம்போது ரொம்ப கஷ்டப்பட்டேன், என்னடா இவ்வளோ தூரம் வந்துட்டு ஒரு சின்சியராக நம்ம கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலையேன்னு சொல்லிட்டு இவ்வளோ ஃபீல் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட அருணை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணேன். பட் இப்போ முத்து சொல்லும் போது கேட்கும்போது கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது, ஒரு வேளை உண்மையிலே வேணுங்கிட்டு பண்ணிட்டாரோ அப்படின்னு தோணுது. சரி நீங்கள் சொல்லுங்கள், அருண் வந்து வேணும்ட்டே சிவாவை அவுட் பண்ணாருன்னு நினைக்கிறீங்களா, இல்லை எதேச்சியாக நடந்தது அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. Thanks for.